விஷயத்தை கூட நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம ஏன் சோகமாக இருக்கணும், நம்ம ஏன் கவலையாக இருக்கணும்? ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மை உற்சாகப்படுத்துகிறவராக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் யோசுவாட்ட சொல்றார், யோசுவாவே, நீ வந்து ஒன்றும் யோசிக்காத, ஒன்றும் சிந்திக்காத, ஒன்றையுமே நீ குறித்து கவலைப்படாத, நீ வந்து எப்படிலாம் அப்படிலாம் யோசிக்காத. ஆண்டவர் சொல்ல, நான் மோசே கூட எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியும். ஆமீன் சொல்லுங்க. ஏன்னா யோசுவா வந்து அந்த எகிப்து தேசத்தில் நடந்த எல்லாவற்றையும் பார்த்ததான மனிதர். அதான் சொல்றார், மோசே கையில் இருந்த கோல் என்ன பண்ணுது? பாம்பாக மாறுகிறது, தண்ணி ரத்தமாக மாறுது. எல்லாத்தையும் பார்த்து அந்த யோசுவா பார்த்து சொல்றாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் மோசே கூட எப்படி இருந்தேனோ அதே போல உன் கூடயும் இருப்பேன். ஹல்லேலூயா. அதை நான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யோசுவா உற்சாகப்படுத்துறாரு. இன்னைக்கு இந்த வருஷத்து நமக்கு ஆண்டவர் சொல்றது அதுதான், நான் மோசையோடு கூட இருந்தேன், யோசுவாவோடு கூட இருந்தேன், அதே போல நம்மோடு கூட ஆண்டவர் இருப்பார். ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆனால் நீங்க என்ன செய்யாதீங்க, ஆவியில மட்டும் சோர்வை நீங்க உண்டாக்கிறாதீங்க.